அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள் கவனத்திற்கு, நாளை வாஸ்து நாள், அதாவது 4/6/2025. நான் சொல்கிற இந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் வீட்டில் விளக்கு எரிந்தா நிச்சயமாக சொந்த வீடு உங்களுக்கு அமையும். சொந்த வீடு வச்சிருக்கவங்க இந்த விளக்கை ஏற்றினா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் நீங்கும். எனவே அனைவரும் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். 4/6/2025 வைகாசி 21 புதன்கிழமை காலை 9:58 10:34 வரை. மீண்டும் சொல்லுகின்றேன், காலை 9:58 10:34 வரை இந்த விளக்கு எரிய வேண்டும். எப்படி ஏற்ற வேண்டும்? உங்க வீட்டில் சிவபெருமானுடைய படம் அல்லது பானலிங்கம் அல்லது ஸ்படிகலிங்கம் அல்லது வேறு எந்த லிங்கம் இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக இந்த தீபம் ஏற்ற வேண்டும். சிவனுக்கு முன்பாக ஒரு சின்ன கோலம் போடுங்க. பச்சரிசி மாவுல கோலம் போட்டு அந்த கோலத்துல 4 விளக்குகள் 4 திசையும் பார்த்தார் போல இருக்கணும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு 4 விளக்குகள். அதுல நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் தீப எண்ணெய் இருந்தா அது, அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். 4 விளக்குகள் 4 திசையை நோக்கி ஒரே நேரத்தில் எரிய வேண்டும். சரிங்களா? அவ்வாறு தீபம் ஏற்றி சிவனுக்கு ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து ஓம் சிவ சிவ சங்கரா நமக, ஓம் சிவ சிவ சங்கரா நமக, ஓம் சிவ சிவ சங்கரா நமக அப்படின்னு 54 முறை இந்த வாஸ்து நேரத்தில் நீங்க சொல்லணும். இந்த தீபமேற்றி இந்த மந்திரத்தை சொல்லி ஈசனிடம் பிரார்த்தனை செய்தால் சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு சொந்த வீடு அமையும். சொந்த வீட்டில் குடியிருக்கவங்களுக்கு வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடு நீங்கி சண்டை சச்சரவுகள் நீங்கும். இந்த வாஸ்து நேரம் முடிந்த பிறகு, அதாவது 10:34க்கு பிறகு இந்த 4 தீபத்தையும் குளிர வைத்து எடுத்து வைத்து விடலாம். அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கும் அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த ஆடியோவை அன்பு கூர்ந்து உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனால தான் இது அவசர ஆன்மீக செய்தின்னு சொல்லியிருக்கேன். அனைவருக்கும் இந்த தீபமேற்றும் முறையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். வருகின்ற 9ஆம் தேதி வைகாசி விசாகம் அன்று சண்முக சடாட்சர ஒரு நாள் வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு வகுப்பை நம்ம நடத்த போறோம். 11 பாடங்கள், சண்முக பகவானின் சடாட்சர மந்திரங்கள், அதை உங்கள் வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரத்தில் சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லக்கூடாதுங்கிறத இந்த 11 பாடங்கள்ல உங்களுக்கு கற்றுத்தரப் போகின்றேன். இது ஒரு வாட்ஸ்அப் குழு. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இதை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் முருகனுக்கு சந்தன காப்பு செய்து அலங்கரித்த அந்த சந்தன பிரசாதம் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த குழு பற்றி விளக்கம் தெரிஞ்சுக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு முருகான் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த குழுவோட விளக்கம் தருகின்றேன். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.